எல்லாருக்கும் வணக்கம். நான் ட்ரிபிள் சிங் நாடார் பேசுகிறேன். சமீப நாட்கள் என்னென்னா ஒரு பெரிய பரபரப்பு யூடியூபரால் அங்கங்கே நம்ம ஆர்ப்பாட்டம் டிஸ்ட்ரிக்ட் வேறு ஒவ்வொரு இடத்துலையும் மனு கொடுக்க ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. ஆனால் ஒன்று அவனால் என்ன பண்ணிட்டோம், இருக்க நாடாறு இருக்க அமைப்பு நம்ம நாடார் எல்லாம் பரபரன்னு தனித்தனியாக கிடந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து குடிச்சுட்டு இப்போ அது ஒரு சந்தோஷம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. திமுகவில் இருக்கவன், ஏடிஎம்கே இருக்கவன் எல்லாரும் திரண்டு என்ன பண்ணணும்னா, அவ்வளோ பேரும் திமுக எம்பி, திமுக மினிஸ்டர்ஸ் எல்லாரும் சங்கங்கள் போய் பார்த்து அவ்வளோ பேர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவ்வளோ வீட்லேயுமே பார்த்து நீங்கள் வாங்க சிஎம்மை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் டைம் எங்களுக்கு ஓட்டு நாடார் ஓட்டு உழாது அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்னென்னா, அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, இவனு வாழ் வாழ்னு கத்துவான் நாடாரு, அதுக்கு அடுத்த வேலையை பார்க்க போவோம் அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் டைம் இது நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அவ்வளோ பேர் என்ன பண்ணணும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் 3 வண்டியை பிடிச்சிட்டு எல்லாரும் என்ன பண்ணுங்க, திமுக நான் சொன்னோம்ல இந்த மினிஸ்டர் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நேராக போய் சிஎம்ஐ பார்க்கணும். அப்படி இல்லைன்னா சத்தியமூர்த்தி பக்கத்தில் போய் உட்காந்துடணும், சத்தியமூர்த்தி பவனில் போய் உட்காரணும். உட்காந்து அப்படியான நம்ம தாத்தா கட்டினது தானே, அதில் போய் உட்காந்துடணும். இதில் என்ன வேடிக்கைன்னா பாருங்க, காங்கிரஸுக்காரன் ஒரு வாய் திறக்க மாட்டேன், சும்மா ஒரு அறிக்கை விட்டு. அதனால் இதுல இருந்து எனக்கு தெரிஞ்சது உண்மையான போராளிகள் எல்லாம் இப்போ துடிச்சிட்டு இருக்கீங்க. அமைப்பாக சேர்ந்து இந்த அதான் சொல்ல முடியல, எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர் எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு அவங்கள கையோட கூட்டிகிட்டு போயிட்டு சிஎம்ஐ பார்த்து ஐயா இதான் கதை, எலெக்ஷன் டைம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இது நடக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தலைகீழ இன்னொரு 5 நாள் அவ்வளோதான். அதுக்கு ஒரு நம்ம ஆள் வந்து எலெக்ஷன் மறந்து போயிடுவான். அதே மாதிரி இன்னொரு பெரிய பரிசு அறிவிக்க போகிறேன். அந்த யூடியூபரை செருப்பால் அடித்தா 1 ரூபா, தொடப்பத்தை கொண்டு லேடிஸ் அடித்தா அவங்களுக்கு 1.5 ரூபா. இந்த ரெண்டும் செஞ்சு காரி தூப்புனா அவங்களுக்கு வந்து 2000 ரூபா. நீங்கள் நினைக்கல என்னடா இது பண்ணுது, ஏன்னா அவனுக்கு அவ்வளோதான் வேல்யூஷனு. லேடிஸ் செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள வந்து வீர நாடாத்தின்னு சொல்லி சங்க டோட்டல் சங்கத்தில் வச்சு அவங்களுக்கு அவார்டு கொடுத்து பெரிய பரிசே கொடுக்கணும். அப்படி தான் பிளான் பண்ணுங்க, அப்படி செய்யுங்க. ஓகேயா?